அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது ஒரு பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல நம்ம வந்து சூப்பர் thanks சொல்லியிருந்தோம். அதில் தேஜாஸ் ட்ரெயின் அப்படிங்கிற ஒரு வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபாய் நம்மளுக்கு வந்துட்டு சூப்பர் thank, அதாவது நன்கொடையாக கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திரு பாஸ்கர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் 50 ரூபாய் வந்துட்டு நம்மளுக்கு சூப்பர் thank பண்ணியிருக்காங்க. சூப்பர் thank அப்படிங்கிறது வந்து ஒரு நன்கொடை போல தான் ஒரு பாவிக்கணும். நீங்கள் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா ஒன்று சூப்பர் thank பண்ணலாம், அல்லது வந்துட்டு நீங்கள் வந்து என்னோடய ஜிபே நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் நன்கொடையாக வழங்கலாம். அடுத்தது நீங்கள் வந்து டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் வைத்து தான் நீங்கள் வந்து வியாபாரம் செய்வீங்க. அது நம்மளுடைய லிங்கை பயன்படுத்தி நீங்கள் வியாபாரம் செஞ்சீங்கன்னா மறைமுகமாக ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். அதனால் வந்துட்டு ஜிப்பு மற்றும் என்ரிச் இந்த நிறுவனமே வந்து பார்த்திங்கன்னா டெர்மினல் கொடுத்துட்ருக்காங்க நம்மளோட இதில். அதனால் சிஸ்டம் அல்லது லேப்டாப்பில் யாராச்சும் வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வெப்பேஜ் மொபைல் ஆப்பை வர்த்தகம் பண்ணுறதை விட நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டை நம்மளுக்கு வந்து டெர்மினல் பயன்படுத்தி பண்ணிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதற்குண்டான காணொலி நமக்கு இதுலேயே இருக்குது, பிளேலிஸ்ட்லேயே இருக்குது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்மளுடைய லிங்கை பயன்படுத்தி நீங்கள் வியாபாரம் செய்வதனால நம்மளுக்கு மறைமுகமாக நீங்கள் சப்போர்ட் செய்ய இயலும். விருப்பப்படுபவர்கள், இது கட்டாயம் கிடையாது, விருப்பப்படுபவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். பெய்டு membership கண்டென்ட் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்குறோம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ப்ரீ மார்க்கெட் காணொலி, போஸ்ட் மார்க்கெட் காணொலி, அதாவது இப்போ பங்கு சந்தை துவங்கும் முன் ஒரு காணொலி யூடியூப்பில் கொடுக்குறோம், முடிந்த பின் கொடுக்குறோம். அந்த காணொலி எப்படி ஆய்வு செய்கிறோமோ அதை லைவ் மார்க்கெட்டில் நம்ம ஆய்வு செஞ்சு அந்த காணொலியை வந்து ஒரு பெய்டு கண்டென்ட்டாக கொடுக்குறோம். அதனால் வந்துட்டு இதில் வேறுபாடெல்லாம் ஒன்றும் இல்லை. ப்ரீ மார்க்கெட்லேயும் சரி போஸ்ட் மார்க்கெட்லேயும் சரி கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டே தான் லைவ் மார்க்கெட்டில் நம்ம எப்படி அதனை பார்க்கிறோம் அப்படின்னு பெய்டு மெம்பர்ஷிப்பாக அதை கொடுக்குறோம். வீக்லி அனலைசஸ் அதுவும் கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவர்கள் வந்துட்டு 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண் தொடர்பு கொண்டு அதனை தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இதில் நம்மளுடைய கட்டண பயிற்சி வகுப்பை பற்றி எந்த சப்ஜெக்டும் அதில் இருக்காது. இது முழுக்க முழுக்க நம்ம வந்து கட்டணம் இல்லாமல் கொடுக்கறதையே நம்ம வந்து லைவ் மார்க்கெட்டில் அனலைஸ் பண்ணுறதை கட்டணத்தோடு கொடுக்குறோம். அதுதான் பெய்டு membership ஆகுது. அதனால் நிறைய பேர் வந்துட்டு அதனை பற்றி சந்தேகம் நிறைய கேட்டிருந்தீங்க. அதனால் இதற்குண்டான விளக்கம் தான் இந்த காணொலியில் நம்ம கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஒரு நண்பர் நம்மளுக்கு வந்து கேட்டிருந்தாரு, உங்களுடைய ஸ்டூடெண்ட் அவங்கள வந்து ஃபீட்பேக்காக நம்ம வந்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்லேயோ இல்லை கம்யூனிட்டி போஸ்ட்லேயோ இல்லை அவங்கள வந்து பேட்டி எடுத்தோ நீங்கள் வந்துட்டு பதிவு பண்ணால் இன்னும் மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டார். அப்படி கிடையாது. நம்ம வந்து யாரையும் ஈர்க்கும் பதிவாகலை. உங்களுக்கு வந்து நம்ம கட்டணமே இல்லாமையே உங்களுக்கு பல காணொலிகள் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேலிஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது.
இதே நீங்கள் வந்து கட்டண பயிற்சியில் இணையணும் அப்படிங்கிற கட்டாயமே கிடையாது. இந்த காணொலி பார்த்து உங்களுக்கு புரிந்து வரைபடமே இல்லாமல் நீங்கள் பார்க்கணும், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் மார்க்கெட்டை பார்க்கணும்னா இந்த காணொலியே போதும். ஆனாலும் உங்களுக்கு இன்னும் அதிகப்படியாக சந்தையோட பார்வையை மாற்றணும் அப்படின்னா கட்டண பயிற்சியில் இணையலாம். அது கட்டாயமே கிடையாது. எங்களோட கட்டண பயிற்சியில் இணைவதால் மட்டுமே கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. நம்ம வந்து சந்தை பார்க்கும் விதத்தை கொடுக்குறோம். உங்களோட முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் எப்போதும் வெற்றியை உண்டாக்க முடியும். அதனால் யாரையும் ஈர்த்து எங்களுடைய கட்டண பயிற்சியில் இணைக்கணும் அப்படிங்கிற அவசியமோ கட்டாயமோ நம்மளுக்கு கிடையாது. அதனால் அந்த பாதையில் செல்ல நாங்கள் விரும்பவில்லை. அதனால் யாருடைய ஃபீட்பேக்கும் நம்ம இங்கே பதிவு பண்ணுறதில்ல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கட்டண பயிற்சியில் இணையலாம், விருப்பம் இல்லை என்றால் இணைய வேண்டிய கட்டாயம் இல்லை. அதனால் உங்களை ஈர்த்து உங்களை எப்படியாவது கட்டண பயிற்சியில் இணைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. அதை நம்ம வந்து தெளிவுபடுத்திக்கிறோம். என்எஸ்சி வெப்சைட்டே நிறைய பேர்த்துக்கு பார்க்க தெரியல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கொடுத்துருந்தீங்க. நீங்கள் வந்துட்டு என்எஸ்சி வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டாலே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் மார்க்கெட் டேட்டா அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்த ஒவ்வொரு பேஜாக நீங்கள் போய் பாருங்கள். ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்னா சந்தை ஆரம்பம் ஆகும் முன் என்னென்ன தகவல்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது ஈக்விட்டி அண்ட் எஸ்எம்இனா ட்ரெண்டிங்கில் யார் இருக்காங்க, இப்போ மார்க்கெட்டோட ட்ரெண்டில் யார் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அதுபோல் டெரிவேட்டிவ் மார்க்கெட்னா டெரிவேட்டிவ்னால ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ். அப்போ ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் அதிகமான வர்த்தகம், இப்போ இண்டெக்ஸில் யார் அதிகமான கான்ட்ராக்ட் அதிகமாக வர்த்தகம் ஆகிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ஸ்டாக், ஃபியூச்சர்ஸில் யார் அதிகமான வணிகம் நடைபெற்றிருக்காங்க. அதே ஸ்டாக் ஆப்ஷன்ஸில் எந்த ஸ்ட்ரைக், எந்த நிறுவனத்தோட ஸ்ட்ரைக் அதிகமான வியாபாரம் நடக்குது, இது அனைத்துமே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அப்போ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து மார்க்கெட் டேட்டாலாம் வந்து இண்டிசஸ் கொடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒவ்வொரு செக்டாரில் ஒவ்வொரு இண்டிசஸ் என்னென்ன அளவுகோல் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் வரலாறு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு எப்படி ஹிஸ்டரி ஆப்ஷன்ஸோட ஹிஸ்டாரிக்கல் பார்க்குறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்துட்டு எந்த ஸ்ட்ரைக் வேணுமோ, நீங்கள் நிஃப்டினா நிஃப்டி, பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டி, ஸ்டாக்னா ஸ்டாக், எதுவாக இருந்தாலும் சரி அதனுடைய ஆப்ஷன் செயினுக்கு போய்க்கோங்க. அந்த ஆப்ஷன் செயினுக்குள்ளே போயிட்டு எந்த கால் புட் வேணுமோ அதோட லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு அதோடைய ஸ்ட்ரைக் மட்டும் தனியாக வந்துடும். அதில் ஹால் ஹிஸ்டாரிக்கல் டேட்டான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய ஹைலோ எல்லாமே நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரைக்கோட குறிப்பிட்ட ஸ்ட்ரைக்கோட எல்லா ஹிஸ்டாரிக்கல் டேட்டாமே வந்துடும். அதனால் இதே பாருங்கள், இப்போ நம்ம புட் ஆப்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னா 21,300 புட்னா அதோட டேட்டா நம்மளுக்கு வந்துடும். அதில் அதுக்குள்ளே ஆல் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா போயிட்டிங்கன்னா உங்களுக்கு 21,300 புட்டோட எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். ஒரு மந்த்து நீங்கள் 3 மாதம் எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்க்கணும். இதை மாதிரி பார்க்குறதுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதற்குண்டான விளக்கமாக நம்ம தர்றோம். நீங்கள் வந்து கட்டண பயிற்சி இணையணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் ஜனவரி 29ஆம் தேதி இரவு நம்மளுக்கு 9 மணிக்கு வந்துட்டு நம்மளுக்கு வகுப்பு துவங்கும். இது ஆன்லைன் வகுப்பாகத்தான் இருக்கும்.
சில பேர் வேண்டுகோள் கொடுத்துருக்கிறீங்க, வீக்லி கிளாஸ் கிடைக்குமா அப்படின்ட்டு. நீங்கள் எத்தனை பேர் இணைகிறீர்களோ அதற்கு தகுந்த மாதிரி வீக்லி கிளாஸ், அதாவது சாட்டர்டே சண்டே அவங்களுக்கு உண்டான வகுப்பு இருக்கிற மாதிரி நம்ம வந்து முயற்சி செய்ய போகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் அதனை பற்றி இணைந்து கொள்ளலாம். அதனை பற்றி தகவலுக்கும் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அதனால் கட்டண பயிற்சியில் இணையணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் எப்போவுமே சுய ஆய்வும் தொடர் ஆய்வு செய்தாலே நீங்கள் சந்தையை பற்றி புரிந்து கொள்ளலாம். அதாவது கட்டண பயிற்சியில் இணையணும் அப்படிங்கிற கட்டாயத்திற்கு முதல்ல போகாதீங்க. உங்களையும் ஆய்வு செய்ய முற்படுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.